பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இல்லத்தில் ஒட்டுக்கேட்பு கருவி கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பாக விழுப்புரம் மாவட்ட சைபர் கிரைம் அலுவலகத்தில் ஏடிஎஸ்பி தினகரனிடம் பாமக தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் தலைமையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தைலாபுரத்தில் உள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் இல்லத்திலிருந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒட்டு கேட்கும் கருவி கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவியை பொருத்தியவர்கள் யார், எதற்காக இந்த கருவி பொருத்தப்பட்டது என்பது குறித்து விசாரணை நடத்தக்கோரி பாமக தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் மற்றும் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் பாமக நிர்வாகிகள் கிளியனூர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். அங்கிருந்த காவல்துறையினர் புகாரை விழுப்புரம் மாவட்ட சைபர் கிரைம் போலீசாரிடம் வழங்க வலியுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து பாமக தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் விழுப்புரம் மாவட்ட சைபர் கிரைம் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தினகரனிடம் புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட சைபர் கிரைம் ஏடிஎஸ்பி தினகரன் இந்த புகார் மீது உரிய விசாரணை நடைபெறும் என தெரிவித்துள்ளார். தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் கூறுகையில், பாமக நிறுவனர் புகார் கொடுக்க கூறியதை தொடர்ந்து தற்பொழுது நாங்கள் புகார் கொடுத்ததாகவும், ஒட்டு கேட்கும் கருவியின் தன்மை குறித்து செய்தியாளர் கேள்விக்கு பதிலளிக்கையில் லைக்கா நிறுவனத்தின் சிம் என்றும், இந்த சிம் காவல்துறையின் விசாரணை போது அவருக்கு அளிக்கப்படும் என்றும், கௌரவ தலைவர் ஜி கே மணியின் மகன் தமிழ்குமரன் லைக்கா நிறுவனத்தின் சிஇஓ ஆக உள்ளார் என்றும், இதுபோன்ற சிம் லைக்கா நிறுவனத்தில் பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார்.
ஆ சொல்லுங்கண்ணா.
ஒட்டு கேட்பு கருவி மருத்துவர் ஐயா வீட்டில் இருந்த காரணத்தினால் அதன் அடிப்படையில் புகார் கொடுக்கறதுக்காக சைபர் கிரைம் போலீஸை நாடி இருக்கிறோம். அது ஏன் வச்சாங்க, எதுக்கு வச்சாங்கன்னு அதனுடைய விளக்கத்தை வந்து அவங்க தான் சொல்லணும். நீங்கள் அவர்களிடம் தான் கேள்வி கேட்கணும். பதில் சொல்லக்கூடிய இடத்துல அவங்க தான் இருக்கார். நாங்கள் புகார் கொடுக்க மட்டும்தான் வந்திருக்கிறோம்.
வேறு யார் பேர்ல? வேறு யார் யார் பேர்ல?
யார் பேர்லையும் சந்தேகம் இல்லை எங்களுக்கு.
அது பத்து பத்து நாளைக்கு ஒரு வாட்டி சார்ஜ் போடணும் சொல்கிறாங்க சார். அப்போ வெளியே வந்து.
அது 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 நீங்கள் தான் சார், அதை வந்து அவங்கள தான் கேட்கணும்.
உங்க தலைவர் வீட்டிலே இப்படி ஒட்டு கேட்பு கருவினா நீங்க எப்படி பாருங்க அதை?
எங்கள் தலைவர் வீட்டில் ஒட்டு கேட்பு கருவி தான், அது அதுக்காக தான் புகார் கொடுக்க வந்துக்கிறோம்.
ஒரே அதிர்ச்சியாக இருக்கிறோம், அதிர்ச்சியாக இருக்கிறோம், அதிர்ச்சியாக இருக்கிறோம்.
அதிர்ச்சியாக தான் இருக்கேன்.
நாங்கெல்லாம் ஒரே அதிர் அதிர்ச்சியாக இருக்கிறோம்.
இப்ப
எந்த தலைவர் வீட்லையும் அப்படி இருக்கக்கூடாது.
அப்புறம் என்ன, பொதுவாக எந்த அரசியல் தலைவர் வீட்டிலும் இருக்கக்கூடாது. எந்த அரசியல் தலைவர் வீட்லையும் ஒட்டு கேட்க இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.